தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த இடம் வழங்கிய விவசாயிகளை கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு அழைத்து விருந்து வைத்து நன்றி தெரிவித்துள்ளார் அக்கட்சியின் தலைவர் விஜய். மாநாடு கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிலையில் மாநாட்டு திடல், பார்க்கிங் வசதி என்று விவசாய நிலங்களை வழங்கிய விவசாயிகளுக்கு நன்றி கூறி கௌரவிக்க திட்டமிட்டார். அதன்படி நிலம் வழங்கிய நாற்பத்தி ஏழு விவசாயிகளையும் அவர்களது குடும்பத்தோடு அழைத்து கட்சியின் தலைமை அலுவலகத்தில் விருந்து வைத்துள்ளார். காலை உணவு கொடுத்த பிறகு தனியாக பேருந்தை ஏற்பாடு செய்து விவசாயிகள் அனைவரும் குடும்பத்தோடு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை அந்த மாவட்ட பொறுப்பாளரும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் செய்துள்ளனர். இதையடுத்து மதியம் ஒன்றரை மணியளவில் அலுவலகத்திற்கு வந்த விஜய் விவசாயிகளை சந்தித்துள்ளார். அப்போது அனைவருக்கும் அறுசுவை சைவ உணவு பரிமாறப்பட்டுள்ளது. சாதம், சாம்பார், காரக்குழம்பு, ரசம், உருளை பட்டாணி பொரியல், சௌசௌ கூட்டு, அப்பளம், வடை, பாயாசம், குலோப்ஜாம் மற்றும் ஊறுகாய் என கமகம உணவு பரிமாறப்பட்டுள்ளது. வந்திருந்த சுமார் முன்னூறு பேருக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த் உணவை பரிமாறியுள்ளார். பிறகு விவசாயிகள் அனைவரோடும் கலந்துரையாடியுள்ளார் விஜய். இந்த சந்திப்பு குறித்து பேசிய விவசாயிகள் நிலத்தை அப்படியே ஒப்படைத்ததோடு அழைத்து கௌரவப்படுத்தியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப கஷ்டத்துக்கு நடுவில் இடம்லாம் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் இடம் கொடுக்கலன்னா இந்த மாநாடை நடத்திருக்க முடியாது அப்படின்ட்டு சொன்னாங்க. அதில் நாங்கள் நாங்கள் ஒன்று சொன்னோம். இந்த பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து கொடிக்கம்பம் அங்கே வச்சிருக்காங்க. அந்த கொடிக்கம்பத்தில் வந்து ஏற்பட்டிருக்கிற அந்த லைட்னிங் அரஸ்டர் அதில் வச்சிருக்கிறதுனால ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் எந்த இழப்பும், உயிரினங்கள் இழப்பும், வனவிலங்குகள் இழப்பும் எதுவுமே நடக்காது அப்படின்றத அவர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னார். நான் அதை தலைவர் ஏத்தாப்புல சொல்லிட்டேன். இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப நன்றி, உங்கள் நிர்வாகிகள் யாரும் எங்ககிட்ட மூஞ்சியை காமிக்காம இந்த மூணு மாதம் பயணம் பண்ணாங்க, எங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டோங்க. அதை எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கட்டி தழுவி நன்றி அப்படின்னு சொன்னாருங்க. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறோங்க எங்கள் ஊருக்கு.